வணக்கம். சமீப காலமா நம்ம உலக பொருளாதாரம் சந்திச்ச ஒரு பெரிய பிரச்சனை இந்த சப்ளை செயின் முறிவு தான். அது ஏன் திடீர்னு இப்படியாச்சு? இது வெறும் கெட்ட நேரம்னு நினைச்சா அது தப்பு. அதுக்கு பின்னாடி சில ஆழமான பொருளாதார காரணங்கள் இருக்கு. அத பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். இந்த காட்சி நம்ம எல்லாருக்கும் நல்லா ஞாபகம் இருக்கும் இல்லையா? சூப்பர் மார்க்கெட் போனா அலமாரிகள் எல்லாம் காலியா இருக்கும். நமக்கு தேவையான சாதாரண பொருட்கள் கூட கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்பட்டோம். உண்மையிலே அது ஒரு கெட்ட கனவு மாதிரி இருந்துச்சு. ஆனா இது ஏதோ தற்செயலா நடந்த ஒரு விஷயமோ இல்ல துரதிர்ஷ்டமோ கிடையாது. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச இந்த காலி அலமாரிகளுக்கு பின்னால பல வருஷமா உருவாகிட்டு இருந்த ஒரு பெரிய கட்டமைப்பு சிக்கல் ஒளிஞ்சிருக்கு. பல வருஷமா நம்ம உலகளாவிய சப்ளை செயின்கள் பயங்கர திறமையானது, சூப்பரா வேலை செய்யுதுன்னு நாம நம்பிட்டு இருந்தோம். ஆனா இப்போ நடந்த சம்பவங்கள் எல்லாம் அந்த திறமைங்கிற முகமூடிக்கு கீழே எவ்வளோ பெரிய பலவீனம் இருக்குங்கிறது நமக்கு அப்பட்டமா காட்டிடுச்சு. இந்த எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணம் இதுதாங்க, சந்தை தோல்வி, அதாவது Market Failure. சிம்பிளா சொல்லணும்னா, குறைஞ்ச விலையில பொருட்களை தயாரிக்கிறதுல மட்டுமே கவனம் செலுத்தின இந்த சிஸ்டம் நம்ம சமூகத்தோட ஒட்டுமொத்த நலனை கண்டுக்காம விட்டுடுச்சு. இதுதான் நாம இன்னைக்கு பார்க்க போற முழு விஷயத்தோட மைய கருத்து.
சரி வாங்க, முதல் பகுதிக்குள்ள போலாம். செயல்திறன்கிறது எப்படி ஒரு மாயவா இருந்துச்சு? நம்ம சப்ளை செயின்கள் ரொம்ப திறமையானதுன்னு நம்ம வச்சிருந்த நம்பிக்கையில என்ன தவறு நடந்ததுன்னு பார்க்கலாம்.
பொருளாதார புத்தகங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு சரியான சந்தை இப்படிதான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் எல்லா தகவலும் தெரியும், நியாயமான போட்டி இருக்கும், எந்த விதமான மறைமுக செலவுகளும் இருக்காது. ஆனா நிஜ உலகத்துல நம்ம சப்ளை செயின்கள் இந்த ஐடியல் கண்டிஷன்லேருந்து ரொம்ப ரொம்ப தூரத்துல இருக்கு. அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சங்கிலியோட மறைக்கப்பட்ட செலவுகள். அதாவது ஒரு பொருளோட விலையில நாம பார்க்காத, ஆனா நம்ம சமூகமும் இந்த உலகமும் கொடுக்கற விலை என்னங்கிறத பத்தி பார்க்கலாம். இத புற விளைவுன்னு சொல்வாங்க. ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. ஒரு பெரிய சரக்கு கப்பல் கடல்ல போகும்போது புகைய வெளியிடுது. அதனால வர காற்று மாசுபாடு உலகத்துல இருக்கிற எல்லாரையும் பாதிக்குது. ஆனா அந்த மாசுபாட்டுக்கான செலவை அந்த கப்பல் கம்பெனியோ இல்ல அந்த பொருளை வாங்குற நாமளோ நேரடியா கொடுக்கறதில்ல. இதுதான் மறைக்கப்பட்ட செலவு.
இதுக்கு ஃபாஸ்ட் ஃபேஷன் ஒரு சூப்பரான உதாரணம். நாம ரொம்ப மலிவா ஒரு $10க்கு ஒரு டிஷர்ட் வாங்குறோம். ஆனா அந்த டிஷர்ட்டை உருவாக்க ஆறுகள் எவ்ளோ மாசடைஞ்சது, எவ்ளோ கார்பன் புகை வெளியாச்சு, தொழிலாளர்கள் எவ்ளோ சுரண்டப்பட்டாங்கங்கிற செலவெல்லாம் அந்த $10ல வர்றதே இல்ல. அந்த உண்மையான விலைய நம்ம சமூகம் தான் கொடுத்துட்டு இருக்கு.
சரி, அடுத்ததா தகவல் தொடர்புல சிக்கல் வரும்போது, அதாவது சிக்னல்கள் தவறாகும் போது என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
இதை இப்படி யோசிச்சு பாருங்க. இங்க இருக்கிற ஒரு கடைக்காரருக்கு எங்கேயோ ஒரு நாட்டுல இருக்கிற சப்ளையரோட தரம் பத்தி முழுசா தெரியாது. இதுக்கு பேரு தான் தகவல் சமச்சீரின்மை. இதனால ரொம்ப தரம் குறைஞ்ச இல்லனா நெறிமுறையே இல்லாத சப்ளையர்கள் கூட ஈஸியா இந்த சப்ளை செயினுக்குள்ள நுழைஞ்சிட முடியுது.
இதுக்கு புல்விப் விளைவுன்னு பேரு. அதாவது சாட்டை சுழற்ற மாதிரி. மக்கள் மத்தியில ஒரு பொருளோட தேவை லேசா குறையுதுன்னு வைங்க. அத பாக்குற கடைக்காரர் ஐயோ ஸ்டாக் தேங்கிடுமோன்னு பயந்து ஆர்டரை கொஞ்சம் அதிகமா குறைக்கிறார். இத பாக்குற விநியோகஸ்தர் இன்னும் பெரிய ஆர்டரை ரத்து பண்றாரு. கடைசியா உற்பத்தியாளருக்கு போற தகவல் ஒரு பெரிய புயல் மாதிரி போய் சேருது. அவர் மொத்த உற்பத்தியுமே நிறுத்திடுறார். பாருங்க, ஒரு சின்ன சலசலப்பு கடைசியில எவ்ளோ பெரிய பாதிப்பை உண்டாக்குதுன்னு.
இந்த வரைபடத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா புரியும். வாடிக்கையாளர் மட்டத்தில் இருக்கிற அந்த சின்ன ஏற்ற இறக்கம் சப்ளை செயின்ல மேல போக போக உற்பத்தியாளர் மட்டத்தை அடையும் போது எவ்வளோ பெரிய தீவிரமான மாற்றமா மாறுதுன்னு பாருங்க. இதுக்கு முக்கிய காரணம் சரியான தகவல் பரிமாற்றம் இல்லாததுதான்.
நம்மளோட மூணாவது சந்தை தோல்வி செறிவு மற்றும் தடைப்புள்ளிகள். அதாவது ஒட்டுமொத்த அதிகாரமும் ஒரு சில கம்பெனிகள் கையில குவியறதால என்னென்ன ஆபத்துகள் வருதுன்னு பார்க்கலாம்.
இங்க ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, உலகத்துல கடல் வழியா நடக்கிற சரக்கு போக்குவரத்துல சுமார் 80% வெறும் மூணே மூணு பெரிய கூட்டணிகள் தான் கட்டுப்படுத்துது. நினைச்சு பாருங்க. இதனால சந்தையை ஆட்டி வைக்கிற சக்தி இந்த ஒரு சில நிறுவனங்கள் கிட்ட போயிடுது.
இதோட விளைவு நம்பவே முடியாது. 2021ல சில கப்பல் போக்குவரத்துக்கான செலவுகள் 850% வரைக்கும் அதிகரிச்சது. ஆமா, 850%. ஏன்னா அவங்களுக்கு போட்டியே இல்ல. அதனால அவங்களால இஷ்டத்துக்கு விலையை ஏத்த முடிஞ்சது. இது ஒரு தெளிவான சந்தை தோல்வி.
இந்த மாதிரி அதிகாரம் ஒரே இடத்துல குவியறதால இன்னொரு பெரிய ஆபத்தும் இருக்கு. அதுதான் ஒற்றை தோல்வி புள்ளி. உதாரணத்துக்கு, இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்கிற கார் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனிகள் தைவான்ல இருக்கிற ஒரு சில செமிகண்டக்டர் தொழிற்சாலைகளை தான் நம்பி இருக்கு. அங்க ஏதாவது ஒரு சின்ன தடை ஏற்பட்டா கூட உலக அளவுல உற்பத்தி மொத்தமா நின்னு போயிடும்.
சரி, இவ்ளோ பிரச்சனைகளை பத்தி பேசிட்டோம். இதுக்கெல்லாம் தீர்வே இல்லையாதான் கேட்டா கண்டிப்பா இருக்கு. இந்த உடைந்த இணைப்புகளை எப்படி சரி செய்யலாம்னு இப்போ பார்க்கலாம்.
இந்த பெரிய சிக்கலை சரி செய்யணும்னா அரசாங்கம், தொழில்துறை மற்றும் தொழில்நுட்பம்னு இந்த மூணு தரப்பும் சேர்ந்து வேலை செய்யணும். அரசாங்கம் கார்பன் வரி மாதிரி விதிகளை கொண்டு வரலாம். தொழில்துறைகள் வெளிப்படைத்தன்மையோட செயல்படலாம். பிளாக் செயின், AI மாதிரியான தொழில்நுட்பங்கள் பொருட்கள் எங்கிருந்து வருதுன்னு கண்காணிக்கிறதுக்கு உதவலாம்.
ஆக மொத்தத்துல எல்லா தீர்வுகளோட நோக்கமும் ரொம்ப சிம்பிள் தான். ஒன்னு, நாம பார்த்த அந்த மறைக்கப்பட்ட செலவுகளை எல்லாருக்கும் தெரியற மாதிரி வெளிக்கொண்டு வர்றது. ரெண்டாவது, தகவல் பரிமாற்றத்தை வெளிப்படையா நேர்மையா மாத்துறது. அதனால இனிமே செயல்திறன்னா என்னன்னு நாம பார்க்கற விதத்தையே மாத்தணும். வெறும் குறைந்த விலையும் வேகமும் மட்டும் செயல்திறன் கிடையாது. ஒரு உண்மையான திறமையான சப்ளை செயின் வெளிப்படைத்தன்மையோட, ஆரோக்கியமான போட்டியோட மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாவோ இருக்கணும். அதுதான் உண்மையான செயல்திறன்.
கடைசியா நான் உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன். நாம மலிவு, சீப்புன்னு சொல்லி வாங்குற ஒவ்வொரு பொருளுக்கும் நாம கொடுக்காத, ஆனா இந்த சமூகமும் இந்த உலகமும் கொடுத்துக்கிட்டு இருக்கிற உண்மையான விலை என்ன? இத பத்தி நம்ம எல்லாரும் கொஞ்சம் யோசிக்கணும்.